ஆண்டவா, என்ன மட்டும் காப்பாத்து.
தலைவரை கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. முன்ன பின்ன நீங்க ஸ்பேனரை பார்த்தது இல்ல, கட்டிங் பிளேயரை பார்த்தது இல்ல, திருப்புளிய பார்த்தது இல்ல. அப்புறம் எப்படி மெக்கானிக் செட்டு திறக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்தது?
எல்லாத்தையும் நீ பாத்துக்கிறியா, அது போதாது. டேய், வேலையை கத்துக்கிட்டு வேலை செய்யறது ஒரு ரகம், தெரியாமையே வேலை தெரிஞ்சவங்களை வச்சு வேலை வாங்குறது இன்னொரு ரகம். நான் ரெண்டாவது ரகம்டா.
அது இல்ல வாத்தியார, அடிப்படைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது தெரிஞ்சிருக்க வேணா.
என்னடா பொல்லாத அடிப்படை? காரை பார்த்தா எனக்கு காருன்னு தெரியும், ஸ்கூட்டரை பார்த்தா ஸ்கூட்டருன்னு தெரியும், இது போதாது?
அது எல்லாருக்கும் தெரியும். அட்லீஸ்ட் காருக்கு டயர் மாத்தவா தெரியணும்ல.
ஓ, நீ அப்படி வர்றியா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு.
என்ன
கார் டயர் மாத்தணும்னா முதல்ல என்ன பண்ணும்?
இது தெரியாதா? ஜாக்கு கொடுத்து காரை தூக்கணும்.
உன்னை வேலையை விட்டா தூக்கிடுவாங்க. டேய், கார் டயர் மாத்தணும்னா முதல்ல 4 சக்கரத்துக்கு கல்லு கட்டணும்டா, அப்பதான் வண்டி உருளாது. டயர் மாத்துறது தொழிலு, கல்லு கட்டுறது அடிப்படை. தொழில் தெரிஞ்சால் நீ தொழிலாளி, அடிப்படை தெரிஞ்சால் நான் முதலாளி.
மெக்கானிக் மேதையே, உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஒர்க் ஷாப் என்ன பெரிய போக்குவரத்து கழகமே ஆரம்பிக்கலாம்.
நம்மளோட அடுத்த திட்டம் அதான்.
என்ன சார்,
வந்துகிட்டே இருந்தேன், வண்டி நின்னு போச்சு, கிளச்சு ஒயர் அறந்து போச்சு, மாத்த முடியுமா?
இந்த வண்டியில இருக்கிற கடைசி உயர் வரைக்கும் அவர் மாத்துவாரு. ஒரு நிமிஷம் இருங்க. வாத்தியாரே, வண்டியில இருக்கிற கிளச் ஒயர் அறுந்து போச்சான், உங்களுக்கு மாத்த தெரியுமா?
முதல்ல வண்டி அக்கா அக்கா கழட்டி கிளட்ச் எங்க இருக்குன்னு பாரு. கிளட்ச் இருந்தா உள்ள ஒயர் இருக்கும்ல, இதாண்டா அடிப்படை. போய் ஆடுற புடி.
சார், பக்கத்துல இருக்க டீ கடையில போய் டீ சாப்பிட்டு வாங்க, அதுக்குள்ள ரிப்பேர் பண்ணி வைக்கிறோம்.
அவசரம் ஒண்ணும் இல்ல, நான் டிஃபனே சாப்பிட்டு வரேன். ஆறு அமர நல்லபடியா செய்து வைங்க.
சரி.
அம்மா,
என்ன லதா,
அம்மா, அம்மா, அண்ணன் ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஸ்கூட்டர் வந்திருக்குமா?
ஸ்கூட்டர் வந்துருச்சா? எடு அந்த பூசணிக்காயை சுத்திடுவோம்.
யாருக்குமா? அண்ணனுக்கா?
நீ வேற, ஸ்கூட்டர் இருக்குடி. முதல்ல ரிப்பேருக்குன்னு ஸ்கூட்டர் வந்திருக்கு. உங்க அண்ணன் அதை பிரிச்சு போடுறதுக்கு முந்தையே சுத்திடுவோம், அப்புறம் எப்படி இருக்குமோ. போய் எடு.
எதுக்கு தலையில தொங்க விட்டீங்க?
தலைகீழா தொங்க விட்டாதானே எல்லா விஷயமும் கிளீனா தெரியுது.
என்னங்க என்னங்க, நம்ம புள்ளைக்கு முதல்ல ரிப்பேருக்குன்னு ஸ்கூட்டர் வந்திருக்குது. நீங்க தான் என்ன பிடிக்காம சக்காலத்தை எடுத்துக்கிட்டு ஒரேடியா ஓடி போயிட்டீங்க. நம்ம புள்ளையாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸ்கூட்டர் ஸ்கூட்டர், ஒடியா ஒடியா.
அண்ணா அண்ணே அண்ணா அண்ணே, இந்த ஸ்கூட்டர் ரிப்பேர் செஞ்சு வர காசுல எனக்கு ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுங்க.
சும்மா இருடி. என் புள்ள முதல்ல சம்பாதிக்கிற காசுல நான் ஒரு லட்டு கம்மல் வாங்கி போட்டுக்கிறேன்னு வேண்டி இருக்கேன்.
லட்டு கம்மல் வேண்டிட்டீங்க. முதல்ல லட்டு வாங்க முடியுதான்னு பாருமா.
ஏண்டா
நான் என்ன ஏரோப்ளான் ரிப்பேர் பண்றேன்? அந்த பூசணிக்காய் காசு வருதா பாரு.
என்ன இவன் இப்படி சொல்றான்? இத முச்சந்தில உடைச்சு வேஸ்ட் பண்ண கூடாது. இதுதான் நம்ம வீட்டுல இன்னைக்கு கூட்டு பொரியல் சாம்பாரு எல்லாம்.
ஏன்பா வண்டி அர்ஜென்டா ஓடணும்னு சொன்னா பழைய சாமான்லாம் போட்டு உக்காந்துக்கிறிய, எடைக்கு போடுறதெல்லாம் அப்புறமா வச்சு கூடாது. எங்க வண்டி?
இதாங்க உங்க வண்டி.
அட பாவிகளா, இதுதான் என் வண்டி, நான் எப்படி நம்புறது?
இது உங்க வண்டி நம்பர் தானே?
ஆமா ஆமா.
இதே டோக்கனா வச்சுங்க, நாளைக்கு வந்து டெலிவரி எடுத்துங்க.
நாளைக்கு நீங்க வரும்போது வண்டியாவும் கிடைக்கலாம், இல்ல பேரிச்சம்பழமாவும் கிடைக்கலாம்.
நான் நாளைக்கு வரும்போது நடந்து வந்தாலும் வரலாம், இல்ல போலீஸ் ஜீப்ல வந்தாலும் வரலாம்.
கவலைப்படாதீங்க, போலீஸ் ஜீப்புக்கும் நாங்க கிளட்ச் வயர் மாத்திடுவோம்.
ஐயோ ஐயோ.
அம்மா.
என்னம்மா?
இந்த ரேடியோ எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு. எதுக்கு உனக்கு புதுசா ரேடியோ?
நாளைக்கு என் ஃப்ரெண்டு மேரிக்கு பிறந்த நாள், அவளுக்கு பிரசன்ட் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, பத்திரம், உங்க அண்ணன் கண்ணுல பட்டுட போகுது. லதா,
இதோ வந்துட்டுமா.
வேணா வாத்தியாரே, வேணா வாத்தியாரே, புது ரேடியோவா இருக்குது, பிரிக்காதீங்க.
இப்பெல்லாம் புது ரேடியோவில தான் வெடி வைக்கிறாங்களாம். எதுக்கும் பிரிச்சு பாத்துறது நல்லது.
லதா, நீ எனக்கு என்னடி பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்க? உனக்காக ஸ்பெஷலா ஒரு டிரான்சிஸ்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியா? நான் பார்க்கணுமே. இந்த Many happy returns.
இதான்.
Thank you very much.
பிரிச்சுட்டானா இந்த பாவி பைய புள்ள எல்லாத்தையும் பிரிக்கிற மாதிரி இதையும் பிரிச்சு போட்டானே. அவன் திருட்டு முடியல படாம பாத்துக்கடின்னு எத்தனை தடவை சொன்னேன்.
சாரிப்பா, எங்க அண்ணன் பாண்டியன் தான் இந்த பிரசன்டேஷன் இப்படி பாழ் பண்ணிடுச்சு.
உடஞ்ச டிரான்சிஸ்டர் ஒட்டி நான் எடுத்துக்கிட்டா?
பாட்டெல்லாம் உடஞ்சு உடஞ்சு வரைய.
மேரி, என்கிட்ட ஒண்ணு பிரசன்ட் கேட்கிறேம்மா.
உங்க அன்பு ஒண்ணே போதும்பா.
அதான் நிறைய இருக்கேன். நான் உனக்கு என்ன கொடுக்க போறேன்னு வந்து பாரு.
ஓடி ஓடியா நம்மளும் பாப்போம்.
Nice. Wow, beautiful.
Latha.
வா மேரி வா. புது ஸ்கூட்டில வந்து?
ஆமா, it's a fine bike.
எங்க நிறுத்திருக்க?
வாசல்ல.
ஐயோ, எங்க அண்ணன் வாசல்ல இருக்காரா?
ஏ இல்லையே.
அப்பா தப்பிச்சது.
ஐயோ வாத்தியார, என்ன இது அநியாயம்? புது வண்டியை இப்படி அக்கா அக்கா கழட்டி போட்டீங்களே.
பதறாதடா, நாளைக்கு இந்த வண்டியில ஏதாவது ரிப்பேர் யாராவது வந்தா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதனாலதான் கழட்டி எந்த பார்ட்ஸ் எங்க இருக்குதுன்னு பாத்துட்டேன்.
ஐயோ, எந்த படுபாவி என் வண்டியை இப்படி அக்கக்கா பிரிச்சான்?
ஏண்டா அவங்களுக்கு புது வண்டியாச்சுடா, இப்படி அக்கா பிரிச்சு. முதல்ல இதை பாரு, இவன் இப்படிதாங்க புதுசா ஒரு வண்டியை பார்க்க கூடாதுங்க, இப்படி பிரிச்சு பிரிச்சு பாத்துருவான். நீங்க தங்கச்சி கூட ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, நான் வண்டி ரெடி பண்றேன்.
எங்க அண்ணனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கொஞ்ச நேரத்துல சரி பண்ணிடுவாரு. நீ உள்ள வா.
இப்படி பிரிச்சீங்களே, வர தெரியுமா?
அதுக்குதான் நீ இருக்கிறல்ல, போய் ஸ்பேனர் எடுக்கணும். டேய், எல்லாத்தையும் மாட்டிட்டு கடைசி கனெக்ஷன் என்கிட்ட சொல்லணும்.
எங்க அண்ணன் கண்ணுல ஒண்ணு பட்டா அது என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்.
நீ சொல்றத பார்த்தா உங்க அண்ணன் தான் இதை செஞ்சாரா?
சேச்சே, அப்படி இல்ல மேரி. இப்ப ரிப்பேர் ஆன ஸ்கூட்டர் எங்க அண்ணன் கண்ண பட்டுருச்சுல, அதை சரி பண்ணிடுவாருன்னு சொன்னேன்.
டேய், இதை ஜாயின் பண்ணா வண்டி ஓடும்ல?
ஆமா.
இதை கடைசியா நான் ஜாயின் பண்றேன், அவங்கள போய் நீ கூப்பிடு.
பாருங்க, வண்டி ரெடி ஆச்சு.
ஓ ஃபைன்.
ஏண்டா உன்னெல்லாம் என் சிஷியன்னு சொல்லுவேன், எனக்கு வெக்கமா இருக்குடா. வண்டி முழுக்க தான் நான் ரிப்பேர் பண்றேன், ஒரு சின்ன ஒயர் இதை கூட உனக்கு கனெக்ஷன் கொடுத்துடல. என்னைக்கு நீ எல்லாம் மெக்கானிக்கா போறியோ? மேடம் வண்டி ரெடி.
எதுக்கும் வண்டிய நீங்க ஒரு தடவை ஓட்டி காட்டுங்களேன்.
இன்னும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரல? எங்கடா சாவி?
முன்னாடி.
ஓ கரெக்ட், இதுக்கு முன்னாடி தான் இல்ல. ஏண்டா எதரா மாத்தி கனெக்ஷன் கொடுத்த?
அது வந்து ஒயர நீங்க.
ஓஹோ, நான் சொன்ன ஒயரை நீ மாத்தி கொடுத்துட்டியா? சரி பண்ணு, நான் அதுக்குள்ள மேடத்துக்கு பில் ரெடி பண்றேன். இந்தாங்க பில்.
பணம் எப்ப கொடுக்கணும்?
இப்படி நீங்க கேட்கும் போதே தெரியுது உங்ககிட்ட பணம் இல்லைன்னு. உங்களுக்கு எப்ப விருப்பமோ அப்ப கொடுங்க, எனக்கு சம்மதம் தான்.
எனக்கு சம்மதம் தான். ரிப்பேர் பண்ற மூஞ்சியா இது?
அது சரி.
செய்யலதா, பாய்.
என்ன வாத்தியார, என்ன காட்டி கொடுக்க பாத்தீங்களே?
இன்னைக்கு தான் நீ எனக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிருக்க.